சந்தில் போய் என்ன பண்ணிட்டுக்கிறா? ஆ
என்ன பண்ண உனக்கு என்ன?
வா பவித்ரா, எடுத்துறவா?
எடுத்து தருவு நீ அழகா.
நிஜமா நான் எடுத்துறவா? எந்த எந்த மூட்டை எடுக்கணும் சொல்லு, நான் எடுத்துறவா? ஏன் கஷ்டப்படுற பாவம்? என்ன எதுக்கு அரிசி?
இட்லிக்கு தான், வேற எதுக்கு ஊற வைப்பேன் நானு?
இட்லிக்கு ஊற வைக்கிறியா? இட்லிக்கா?
இல்ல சொட்லிக்கு. இருக்கிற வழியில நீ இருக்கிற வழியில நீ ஒரு பக்கம்.
நக்கலாக பேசாத பவித்ரா. இது என்ன அரிசி? பச்சை அரிசி அது?
இல்ல புழுங்கரிசி.
கரெக்டாக சொல்லு.
தெரியாது எனக்கும்.
என்ன அரிசினே தெரியாமல் இட்லிக்கு ஊற வச்சுன்னுறியா நீ? சொல்லு, இது என்ன அரிசி? பச்சை அரிசி அது?
தெரியாது தெரியாது.
பச்சை அரிசி எத்தனை கப்பு? ரேஷன் அரிசி பச்சை அரிசி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கப்பு யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்க தெரியாமல், அது அப்படியே போட்டால் இது ரெண்டு கப்பு போட்டால் அது ஒரு கப்பு போடுறேன்னு போட்டுற, அப்படி தானே? ஆ ஓகே, அது ரெண்டு கப்பு. அப்புறம் புடைக்கணுமா அதை?
கல்லு
யா வா, போட்டு தரவா போட்டு தரவா. எவ்வளோ ஒயிட்டாகுது பாரு அரிசி. உன்ன மாதிரியே உன்ன மாதிரியே
ஒயிட்டா இருந்தா என்ன? கல் எவ்வளோக்கு தெரியுமா?
அதை கம்பேர் பண்ணால் நீயே கொஞ்சம் கருப்பாக இருக்கிற.
பரவாயில்ல.
நீ கொஞ்சம் அரிசி சீக்கிரம் ஊற வையே.
இந்த நீனு ஒரு பக்கம் கல் பொறுக்கு.
இதெல்லாம் ஊற வைக்கிறியா?
ஆமா, இன்னும் இந்த அரிசியும் போடணும்.
அது இது இப்போ இது பச்சை அரிசி, இது எத்தனை, இது எத்தனை டம்ளர், அது எத்தனை டம்ளரு? ஆ
அது இது எத்தனை எவ்வளோ டம்ளருக்கு வருதோ அவ்வளோ டம்ளர் போடணும்.
அப்புறம் ஒரு கணக்கே தெரியாது உனக்கு, மொத்தமாக குத்துமதிப்பாக போட்டுனுக்கிற, அப்படி தானே? சரி எப்படி இப்போ இந்த சரி சரி இப்போ இந்த வெள்ளை கலர் அரிசி பச்சை அரிசின்னு வச்சுக்கோ.
அரிசி இது கம்மி தான் இருக்கு.
பச்சை அரிசி ரெண்டு டம்ளர் போட்டால் அது எத்தனை டம்ளர் போடணும்?
மூணு டம்ளர் போடணும்.
இது இது ரெண்டு போட்டால் அது மூணு போடணுமா? அப்போ இது மூணு போட்டால் ஆ
இதுல மூணு போட்டிருக்கிறேன். இல்ல நாலு டம்ளர் போட்டிருக்கேன். இதுல மூணு டம்ளர் வரும்னு நினைக்கிறேன்.
இப்போ இது ரெண்டு போட்டால் அது மூணு தானே போடணும்.
ஏ பைத்தியக்காரா,
ஆ கணக்கு தெரியுமா தெரியாது? சில சும்மா ஒரு குத்துமதிப்பாக போட்டுக்கிறியா?
நான் எப்படியோ ஒரு இதுல போடுறேன்.
ஓ அப்படின்னா குத்துமதிப்பாக போடுறதா அது ஏதோ இட்லி கொஞ்சம் புசு புசுன்னு வந்துருதாட்டு இருக்குது.
என் மைண்ட் செட்ல எப்படி வருதோ அதுல போடுறேன்.
அப்படின்னா கணக்கே தெரியாது. இத்தனை நாள் கணக்கு தெரியாம தான் போட்டுன்னு சுத்துற.
எவ்வளோ போடணுமோ அவ்வளோ போடுறேன்.
போய் நீ என்ன இட்லி சுட்டு என்ன தோசை சுடுறியா எனக்கு ஒன்றும் புரியல போ.
அவன் லூஸ் மாதிரி பண்ணாத, போயிரு வெளியே எங்கேயாவது.
கல் எவ்வளோ நேரம் தான் பாப்பா போது விடு. அது என்ன நல்லா வெள்ளையாக தான் தெரியுது அரிசி பார்க்குறதுக்கு. நல்லா படி படி தர காட்டு பார்க்கலாம். ஆமாடி கல் கட்ட கல் அதெல்லாம் குருணை மாதிரி தெரியுது கல்லுன்ற.
காட்டு பார்த்தியா, புழுங்கரிசி தெரியும் எனக்கு.
கரெக்டா மூணே டம்ளர் தான் வந்துக்குது.
அப்போ இது மூணு டம்ளர், அது மூணு டம்ளர்.
அது நாலு டம்ளர், இது மூணு டம்ளர். பைத்தியமே, உளுத்த பருப்பு ஒரு டம்ளரு. பைத்தியக்காரன்.
என்னதான் பண்ணுறியா போ, அரிசி ஊற வைக்கின்ற பேரில் போ. அப்புறம் இது உளுத்தம்பருப்பா? ம்
மாமா உனக்கு தெரியுமா தெரியாதா மாமா? தெரிஞ்சது என்ன எதுவுமே கேக்குற எல்லாம் தெரியாம இருந்தாங்கன்னா என் சொல்லுவேன், தெரிஞ்சுட்டு.
ஏ உளுத்தம்பருப்பான்னு கேட்டேன். சரி இரு வரும் சார். பச்சரிசி எத்தனை? நாலு டம்ளரா?
ஆமா,
அப்புறம் இன்னொரு இன்னொரு புழுங்கரிசி இது அதுதான் கேட்குறேன்.
மூணு டம்ளர் ஒரு
அதுதான் அப்போ வந்து தெளிவாக கேட்டுனுக்குறேன். அது ஒழுங்காக சொல்கிறியா நீ? சொன்னால் தானே தெரியும். சொல்ல பார்க்கலாம். பாரு, உளுத்தம்பருப்பு இருக்குது.
தெரியாது
ஒரு நாள் நீங்கன்னா ஒரு நாள் வடை வடை என்ன சுட்டு தந்துக்கிறியா?
எனக்குலாம் சொல்ல தெரியாது.
எப்படி சுட்டு தெரியாது? ஊற வச்சு அரைச்சி ரெண்டு வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் போ பச்சை மிளகா எல்லாம் போட்டால் வடை ஆகி போயிடுது. நீ என்னடான்னா ஒன்றுமே செஞ்சு தர மாட்டேன்ற.
நீ வேணா செஞ்சுக்க, நான் சாப்பிடலாம்.
கொட்டு
மரத்துல அடிச்சிடும் போய்.
பைத்ரா வேணாம்.
ஏன்னா கொடுக்கணும்.
இப்போ கழுவணுமா?
இல்ல கழுவ வேண்டாம்,
இப்போ கேட்டால் ஒன்று ஒழுங்கா பதில் சொல்ல. ஏன் அப்படி பண்ணுற?
இல்ல கழுவ வேண்டாம்,
கழுவிட்டு தண்ணி கீழே ஊற்றிடணுமா இல்லை?
இல்ல அப்படியே வச்சுக்கோ. சும்மா ராவுடு.
பைத்ரா ஒன்று கேட்டால் தெரியாது, கேட்டால் சொல்லு பைத்ரா.
எனக்கு உனக்கு தெரியாது, அப்படியே தெரிஞ்சுமே
தெரியாத ஒன்று கேட்டால் சொல்லு பைத்ரா. தண்ணி இப்போ அழைச்சிட்டு அப்படியே வச்சிடணுமா இல்லை ஊர்ட்டுன்னு சொல்லிட்டு வச்சிடணுமா இல்லை?
உனக்கு. ஆமா, இல்ல அழைச்சிட்டு அப்படியே வச்சிருக்கோம்.
அது கேட்குறேன் நான்.
உனக்கு அப்படியே தெரியாத மாதிரி நட்டிக்காத.
ஏன் பைத்ரா சும்மா ஓரம் பண்ண?
ஏன் மூடிட்டு போ. என்னோட கடுப்பா இருக்குது.
இல்லை தண்ணி தண்ணி கீழே ஊற்றிட்டு அப்புறமா தண்ணி புது தண்ணி போட்டு வைக்கணுமா? ஊறணுமா? அப்படியே எவ்வளோ நேரம் ஊறணும்?
ஏன் ரெண்டு மூணு வாட்டி அலசணும், அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். போ.
அதே சிடு சிடுன்னே சொல்கிற, ஏன் நல்லா சொல்ல சொல்ல.
உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளோ வெறி வெறியா வருது. போயிரு.
யார் என்ன பார்த்தா வெறி வெறியா வருதா? நான் என்ன பண்ண பைத்ரா உனக்கு? நான் ஒன்றும் என்ன பண்ணுறேன்னா சொல்லு பார்க்கலாம். நீ எதுவுமே நான் பண்ணுறதில்ல. சிவனேன்ட்டு இருக்கிறேன் நான் பாடு.
ஆமா கிழிச்ச
வெந்தயமா எங்கே இருக்கு?
இல்ல
ஃப்ரிட்ஜில் இருக்குதா?
போயிரு வெளியா.
அம்மா சித்தி வெந்தயம் எங்கே இருக்கு தெரியாதா? உனக்கும் தெரியாதா? யாருக்கு தான் தெரியும்? இந்த இங்கே இருக்கு, எனக்கே தெரிஞ்சிருச்சு. இந்தா இந்தா வெந்தயம். ஹலோ, அதெல்லாம் போடணுமா?
ஆ எல்லாத்தையும் போடுறேன்.
போட்டால் கஷ்டமாக வந்துடும், தோசையை தின்ன முடியாது அப்புறமா.
நீ தின்னக்கூடாது, அதனால பண்றப்ப
எப்படி இருந்தாலும் வாயிலே வைக்க முடியாது. சரியா? தோசையும் வாயில் வைக்க முடியாது, இட்லியும் வாயில் வைக்க முடியாது. ஓகேவா? வெந்தயம் போட்டுக்கிறியா? ரைட்டு. இப்போ அப்படின்னா இப்படி தான் தோசை மாவு ப்ரிப்பேர் பண்ணுறதா? அது தெரியலல்ல. அதனால
உனக்கு தெரியாது, உனக்கு எனக்கு தெரியாது. நடிக்காத அப்படியே வர தெரியாது.
வேணா இன்னொரு வாட்டி வேணா அலசிக்க.
எனக்கு
அரிசி அதை வெந்தயம் போட்டல, இன்னொரு வாட்டி வேணா அலசிடு.
அதெல்லாம் தேவையில்லை. அது சாயந்தரம் அரிசி ஆட்டமா அரிசி தானே தரேன்.
அப்போ இருக்கிற சத்தெல்லாம் போயிடுமே நல்லா.
சரி மாமா நீ போய் வெளில கிளம்பி விட்டுட்டு வெளியே போ.
இது எதுக்கு கொட்டி வைக்கிற வெந்தயம்? ம்
கேட்கணுன்ட்டு நான் இட்லிக்கு அரிசி
சரி, இன்றைக்கினா தோசை கொஞ்சம் கரெக்டாக சுடு.
ஏன் இத்தனை நாள் கரெக்டாக சுடலையா?
ஆமாம், எத்தனை நாள் சுட்டு கிழிச்சிட்டேன்.
இந்த நேரம் கடை.